வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்மக்கிட்ட ஒரு ஆண் ஜாதகர் அவருடைய பிறப்பு தொடர்பான தகவல் கொடுத்து அவருடைய ஜாதகம் தொடர்பான விளக்கம் கேட்டிருந்தாங்க. அவருக்கு எப்படிப்பட்ட தகவல் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டார்னா, அவருக்கு இரண்டு திருமணம் நடந்திருக்கு. இரண்டு திருமணமுமே வந்து அவருக்கு சரியாக அமையவில்லை. அதற்கு கிரக அமைப்புகள் எந்த அளவுக்கு வந்து பிரச்சனையாக அமைந்திருக்கின்றன. அதே போல் இவருக்கு ராசி கட்டத்தில் இவர் ஏழாம் இடத்துல ராகு இருக்கக்கூடிய அமைப்பு இவருக்கு திருமண தடைக்கு முக்கியமான காரணமாக அமைந்ததா அப்படின்னு கேட்குறாரு. அதே போல் இவருக்கு ஏழாம் இடத்துல ராகு இருக்கக்கூடியதும் ராகு திசை இவருக்கு இருபத்தி ஏழு வயதில் செல்லும் பட்சத்தில் செல்லும் போது தான் இவருக்கு வந்து முதல் திருமணம் வந்து பிரேக்கப் ஆகிருக்கு, பிரச்சனையாயிருக்கு. அப்போ ராகு தான் முக்கியமான காரணமா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறாரு. நம்ம இவருடைய பிறந்த தகவல் அடிப்படையில் நவாம்சம் மற்றும் ராசி கட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதை சார்ந்து வந்து ராகு தான் இவருக்கு வந்து திருமண தடைக்கு காரணமா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். பட் வந்து பொதுவாக வந்து ராகு கேது தான் வந்து திருமண தடைக்கு முக்கியமான காரணமாக அமையுமா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. நம்ம வந்து திருமணம்னாலே ராகு கேது மற்றும் செவ்வாய் தோஷம் இருக்கா அப்படியெல்லாம் பார்க்குறோம். பட் ராகு கேது ம ச மட்டுமே காரணமாக அமையாது. ஒரு காலத்தில் நம்ம நட்சத்திரத்தை பொறுத்த நட்சத்திர பொருத்தத்தை அடிப்படையாக கொண்டு தான் திருமணம் பார்த்தோம். அது ஒரு பத்து பதினைந்து வருட காலத்துக்கு முன்னால் வந்து அது வேலை செய்யலாம். இன்றைய கால சூழல் வந்து வேறு. இன்றைக்கு உள்ள காலகட்டத்துக்கு வந்து பத்து பொருத்தம்லாம் சரி வராது. அவர்களுடைய பிறந்த தகவல் அடிப்படையில் நவாம்சம் நிச்சயமாக பார்க்கணும், ராசி கட்டமும் பார்க்கணும். ஏன்னா இன்றைக்குள்ள தொழில்நுட்பம், இன்றைக்குள்ள கால சூழல், இன்றைக்கி வந்து மக்களுடைய அடிப்படை தேவைகள் மற்றும் பெண்கள் வந்து சமூகத்தில் வந்து அவங்க வந்து சுதந்திரமாக அவர்கள் சுயமாக இயங்குவதற்கான எல்லா திறனும் பொருந்தி வலம் வர ஆரம்பித்து விட்டார்கள். இன்றைக்கு உள்ள காலகட்டத்தில் வந்து பத்து பொருத்தம்லாம் வந்து அவ்வளோ சிறப்பாக வேலை செய்யாது. நவாம்சத்தை பார்க்கணும். அதே போல் ராசி கட்டத்தையும் பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து திருமணம்னாலே ரெண்டு ஏழு எட்டு பார்க்குறோம். அதே போல் நான்கு ஐந்தாம் இடமும் பார்க்கணும். சில பேருக்கு இந்த இரு காதல், இப்போ பொதுவாக வந்து காதல்லே சில பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு மூன்றாம் இடம் கூட காரணமாக அமையும். இதெல்லாம் பார்த்து தான் நம்ம வந்து ஒரு திருமணம் வந்து சிறப்பாக அமையுமா அப்படின்னு சொல்ல முடியும். அதன் அடிப்படையில் வந்து இவருக்கு வந்து ராகு தான் பிரச்சனை காரணமாக அமைந்ததா, இல்லை மற்ற கிரக அமைப்புகள் கட்டங்கள் பிரச்சனையாக அமைந்ததா, நவாம்சம் எப்படி இருக்குது அப்படின்னா தெரிஞ்சுக்கலாம். இவரோட நவாம்சத்தை சார்ந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு லக்னத்திலே புதனும் குருவும் மற்றும் நான்காம் இடத்துல சனியும், ஐந்தில் ராகுவும், ஆறில் வந்து சுக்கிரன் நீச்சமாகவும், எட்டில் சந்திரன் நீச்சமாக மாந்தியுடனும், பத்தாம் இடத்துல சூரியனும் செவ்வாயும், இதில் செவ்வாய் உச்சமாகவும், பதினொன்றில் வந்து கேதுவும் இருக்கக்கூடிய நவாம்சம் அமைப்பை பெற்றிருக்கின்றார். இதை சார்ந்து பார்க்குறப்ப அவருக்கு வந்து திருமணம் ஏழாம் அதிபதி சுக்கிரன் ஆறில் நீச்சமாக இருக்கார். திருமணம் வந்து பிரச்சனைக்குரியதாக தான் இருக்குது. அதே போல் இவரோட ரெண்டாம் அதிபதியும் நீச்சமாக இருக்கு. அது மூன்றாம் அதிபதியான புதன் வந்து லக்னத்திலே வரக்கூடிய அமைப்பும் சரியாக இல்லை. நான்காம் இடம் நான்காம் அதிபதியான சந்திரன் நிச்சயமாக இருக்கக்கூடிய அமைப்பு. ஐந்தாம் அதிபதியான சூரியன் வந்து பத்தாம் இடத்துல வருவது அவருக்கு சிறப்பான அமைப்பை கொடுத்துருக்கிறது. இந்த ஐந்தாம் இடம் வந்து இவருக்கு வந்து இரு காதல், இருமணம் இது போன்ற வாய்ப்புகளையும் சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்கின்றது. ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவும் அதற்கு ஒரு காரணமாக அமைகின்றார். பட் நவாம்சத்தை வந்து ஒரு அடிப்படையான ஒரு விஷயமா எடுத்துக்கிட்டு நம்ம ராசி கட்டத்தை தொடர்ச்சியாக பார்க்கும் பொழுது தான் நம்மளுக்கு அதன் அடிப்படையில் முழுமையான பலன்களை நம்ம தெரிஞ்சு கொள்ள முடியும். இவரோட ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இவருக்கு பிறந்தது வந்து பார்த்தீங்கன்னா பூரம் நான்காம் பாதம் நட்சத்திரத்தில் சிம்ம ராசியில் ரிஷப லக்னத்தில் வளர்பிறையில் பிறந்திருக்கின்றார். இவர் பிறந்தப்ப சுக்கிரன் ஒரு வருடம் ஆறு மாத காலம் இருப்பு இருந்திருக்கின்றது. இதை சார்ந்து லக்னத்தில் கேதுவும் செவ்வாயும் இருக்கக்கூடிய அமைப்பை பெற்றிருக்கின்றார். அதே போல் மூன்றாம் இடத்துல சூரியனும் சனியும், நான்காம் இடத்துல சந்திரனும் சுக்கிரம் சுக்கிரனும் இல்லை சுக்கிரன் வந்து வக்கரமாக இருக்கக்கூடிய அமைப்பு, புதனுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய கிரக சேர்க்கையை பெற்றிருக்கின்றார். ஏழாம் இடத்துல ராகுவும் பன்னெண்டுல வந்து குருவும் மாந்தியும், குரு பன்னெண்டுல மறையக்கூடிய அமைப்பு இருக்கு. இவருக்கு வந்து மூன்று நான்கு பரிவர்த்தனை இருக்கு. சூரியனும் சந்திரனும் பரிவர்த்தனை அமைப்பு பெற்றிருக்கின்றார்கள். மூன்று நான்கு சிறப்பாக இருக்கின்றது. ஒருத்தவங்களுக்கு இரு காதல் இது போன்ற அமைப்புகளை ஏற்படுத்துவதற்கு வந்து ஐந்தாம் இடம் காரணமாக இருக்கும். அதே மாதிரி இரு மனம் சார்ந்த அமைப்புகளை ஏற்படுத்துவதற்கு வந்து நான்காம் இடம். ஒருத்தருக்கு நான்காம் இடம் சிறப்பாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து திருமணம் வந்து இருமணம் சார்ந்த அமைப்புகளை வருவதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. அதே போல் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம் ரெண்டாம் இடம் பார்க்கணும். இவரோட ரெண்டாம் அதிபதியான புதன் நான்குல வர்றது ஓரளவு சிறப்பான அமைப்பு. ஒரு குடும்ப அமைப்பு நல்ல வலுவாக இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியுது. அதே போல் இவருடைய ஐந்தாம் அதிபதியும் நான்காம் இடத்துல வர்றது இவருக்கு காதல் அமைப்பு, குடும்ப அமைப்பு மற்றும் இருமண அமைப்பெல்லாம் இயல்பாகவே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியுது. இது ராகு தான் இவருக்கு ஏழாம் இடத்துல இருந்து பிரச்சனைக்கு காரணமா அப்படின்னா இவருடைய ஏழாம் அதிபதியான செவ்வாய் வந்து லக்னத்திலே வரக்கூடிய அமைப்பு, செவ்வாயும் சுபத்துவமாக இல்லாத அமைப்பு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கின்றது. அது வந்து இவருக்கு வலுவில்லாத பலன்களை சேர்ப்பதாக உள்ளது. அதே போல் இவருடைய ராகு வந்து இவருக்கு ஏழாம் இடத்துல இருந்தாலும் இவருக்கு ராகு தான் இவருக்கு இரு மனத்தை வந்து ராகு திசையில தான் இவர் பிரேக்கப் ஆயிருக்காருன்னு சொல்லியிருக்காரு. அது முக்கியமான காரணமாக கிடையாது. இவருடைய எட்டாம் அதிபதியான குரு பன்னெண்டுல மறையக்கூடிய அமைப்பு மிக முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. இவருக்கு வந்து குரு பன்னெண்டுல மறையக்கூடிய அமைப்பும் ஏழாம் அதிபதியான செவ்வாய் லக்னத்தில் வரக்கூடிய அமைப்பும் தான் திருமண தடைக்கும் திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் மிக முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. இதற்கு திருமணத்தை ஏற்படுத்தி கொடுத்தது ராகு. ராகு திசையில் வந்து ஒரு திருமண தடை ஏற்கனவே முடிவாகிவிட்டது. அந்த தடையிலிருந்து அடுத்த திருமணத்துக்கான வாய்ப்புகளை இருபத்தேழு வயதில் ராகு திசையில் திருமணம் முதல் திருமணம் பிரேக்கப் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் அவர் ரெண்டாவது திருமணம் பண்ணிக்காம இருந்தார், ரெண்டாவது திருமணம் பண்ணியிருக்காரு. அதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தது இந்த ராகு. அதே போல் இவருக்கு நான்கு ஐந்து சிறப்பாக இருப்பதன் காரணமாக இவருக்கு இன்னொரு காதலாக இருக்கட்டும், அடுத்த ஒரு புரிதலுடன் கூடிய ஒரு திருமணம் ஏற்படுவதற்கு இந்த நான்காம் இடம் மிக முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. இவருக்கு திருமண தடைக்கு முக்கியமான காரணமாக இருக்கக்கூடிய கிரகங்கள் என்னென்னா, இவருக்கு ஏழாம் அதிபதியான செவ்வாய் லக்னத்தில் வரக்கூடியதும் இவருடைய எட்டாம் அதிபதியான குரு பன்னெண்டில் மறையக்கூடிய அமைப்பும் தான் மிக முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. அதே போல் இவருக்கு ராகு திசை முடிந்து நடப்பில் வந்து குரு திசை போயிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு வரைக்குமே வந்து இவர் குரு திசை இருக்குது. இந்த குரு திசை காலகட்டத்தில் வந்து அவர் பன்னெண்டில் மறையக்கூடிய அமைப்பு இது போன்ற விரை அமைப்புகளை அவர் நிச்சயமாக ஏற்படுத்துவார். ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு வரைக்கும் உள்ள காலகட்டத்தில் கொஞ்சம் சற்று கவனமாக தான் செயல்பட வேண்டும். அதுக்குன்னு இவர் வந்து இப்போ எப்படிப்பட்ட அமைப்பில் செயல்பட்டால் அவர் வந்து வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கோம். அது வேறு ஒரு பதிவில் பார்க்கலாம். பட் இன்னைக்கு வந்து திருமணம் சம்மந்தப்பட்ட மறுபடியும் ஒரு திருமணம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குமா, இல்லை பிரிந்த மனைவிகளை மறுபடியும் சேர்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குமா அப்படின்னா, நிச்சயமாக இவருக்கு ராகு ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால இவருக்கு திருமணம் வந்து அவர் ஒரு திருமண பிரச்சனை இருக்குன்னா மறுபடியும் திருமணம் ஏற்படுத்துவதற்கு இந்த ராகு காரணமாக இருக்கின்றார். அதேபோல் இவருக்கு நான்காம் இடம் சிறப்பாகவும் வலுவாகவும் இருப்பதனால பிஸ்கர நவம்ச பாதமும் பெற்றிருக்கின்றதுனால இவருக்கு வந்து நிச்சயமாக திருமணம் வந்து நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அருமையாகவே உள்ளன. மீண்டும் திருமணமாக இருக்கட்டும், இல்லை இவருக்கு நல்ல புரிந்துணர்வு இருக்குது, மனைவியிடம் பே பேசினாலும் வந்து சேருவதற்கான சாத்தியக்கூறுகள் நன்றாகவே உள்ளன. இவருக்கு பிரச்சனை குருவும் செவ்வாயும் இருப்பதனால இவர் அதை புரிந்து கொண்டு அதற்கு தகுந்த நிவர்த்திகளை செய்யும் பட்சத்தில் இவருடைய வாழ்க்கை அமோகமாகவும் சிறப்பாகவும் அமையும். இதுதான் இவரோட ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். ஒரு பொத்த பொத்தாம் பொதுவாக ஒருத்தருடைய பிரிவுக்கு வந்து ராகு தான் காரணம், செவ்வ இந்த கிரகம் தான் காரணம் அப்படின்னு சொல்கிறதை காட்டிலும் சில கிரகங்கள் வந்து நம்மளுக்கு நன்மையை செய்யும். ராகு கேது ச பொதுவாக மேசம் ரிஷபம் போன்ற ராசி லக்னக்காரர்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் பொத்தாம் பொதுவாக சொல்கிறதை விட்டுட்டு அடிப்படையான காரணம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது மிக மிக முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. அதை சார்ந்தே இந்த விளக்கம். மீண்டும் இது போன்ற மற்றொரு ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.